காலை எழுந்த உடனேயே வெந்நீர் சாப்பிடும்போது சுறுசுறுப்பு அதிகமாகிறத பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேர் ஏன் காலையில் எழுந்த உடனே ஒரு தேநீரோ ஒரு காஃபியோ சாப்பிட்றோம்? ஏன்னா ஒரு தேநீரோ காஃபியோ நம்ம சாப்பிடும்போது நமக்கு உடனே அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சோர்வு தன்மை நீங்கி நமக்கு சுறுசுறுப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம் இல்லையா? அந்த சுறுசுறுப்பு தன்மையை மீட்டு கொடுப்பதில் காஃபி, டீ, உற்சாக பானங்களை விட மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்வது எது தெரியுமா? நிச்சயமாக வெந்நீர் அல்லது சுடுநீரை பார்க்கலாம். வெந்நீரையும் சுடுநீரையோ ஏதோ ஒன்றை நாம் சாப்பிடும்போது உடலுடைய சுறுசுறுப்பு மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். காலை எழுந்தவுடன் இருநூறு மில்லி வெந்நீர் குடிக்கும் போது உடலுடைய பேசிக் மெட்டபாலிக் ரேட்ல ஏற்படுகின்ற மாற்றம் கட்டுப்பாடற்ற சர்க்கரையை கூட கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சுலபமான வழி அப்படின்னு ஆராய்ச்சிகள் இன்றைக்கு தெரிவிக்கிறத பார்க்கும். ஏன்னா இன்றைக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்த விதவிதமான மருந்துகளையும் விதவிதமான விஷயங்களையும் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் கூட நல்ல பலன் கிடைக்கவில்லை அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே இந்த சுலபமான இருநூறு மில்லி சுடுநீர் அல்லது வெந்நீர் காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரு வழக்க மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்களே, மிகப்பெரிய அளவுல சர்க்கரை நோயுடைய ஒரு கட்டுப்பாடு மருந்தற்று சுலபமாகவே நடைபெறுவதை நாம் பார்க்க முடியும்.